அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாகவே இது சன் நியூஸ் தானா அப்படின்னு நம்ம அனைவருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா வேலைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீமானுடைய செய்திகளை அவ்வப்போது போட்டுட்டு இருந்த சன் நியூஸ் தற்போது எல்லா இடங்களிலுமே சீமானுடைய வீடியோக்களை மட்டுமே அதிகமாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு மட்டும் எல்லா கட்சி தலைவர்களுடைய வீடியோக்களை விட சீமானுடைய வீடியோ தான் பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் உடைய யூடியூப்ல போட்டிருக்காங்க. இது ஒரு கருத்து கணிப்பு தகவலாக இருக்கு. ஆரம்ப காலத்துல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் சீமான் அதே மாதிரி தான் இருக்காரா அப்படின்ற ஒரு கருத்து கணிப்புல இந்த மாதிரியான தகவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு செய்தியாளர்கள் சந்திப்புக்கு சன் நியூஸ் வந்தாலுமே சீமான் பேசியதுலேயே எது கோபமாக சீமான் பேசியிருக்காரோ, எது ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரோ அதை மட்டும்தான் சன் நியூஸ் அவங்களுடைய தொலைக்காட்சிகளையும் சரி யூடியூப்லையும் சரி போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது பண்ணியிருக்கக்கூடிய ஒரு காரியம் அப்படின்றது ஒரு சராசரியான சேனலாக செயல்பட்டிருக்காங்க சன் நியூஸ் அப்படின்றதா தெரிய வருது. இவ்வளோ நாளாக சீமான் மேலே இருந்த வன்மம் எங்கடா போச்சு அப்படின்னு பார்க்கும்போது தான் இதற்கு முழுக்க முழுக்க விஜய் தான் காரணமாக இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஏன்னா கொஞ்ச நாட்களாகவே விஜய்க்கு எதிர்ப்பு அதிகமாக்கணும் அப்படின்றதுக்காக சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா தேடி தேடி விஜயோடைய ஆதரவாளர்கள் இல்லாதவங்க இடத்துல போய் வீடியோ எடுக்கிறதும், அதற்கு பிறகு சீமானே கூட விஜயை பற்றி பேசின எல்லா வீடியோக்களுமே முழுமையாக போட்டிருக்காங்க சன் நியூஸ். இந்த அளவுக்கு சீமானை வச்சு விஜய் மேல இருக்கக்கூடிய வன்மத்தை தீர்த்துக்கிறாங்க அப்படின்றதான் இதுல இருந்து தெரிய வந்திருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணக்கூடிய நல்ல விஷயத்தை புகழ்றதும், விமர்சனம் அப்படின்னு வரும்போது நடுநிலையாக விமர்சனம் பண்ற காரணத்தினாலேயே விஜய் ரசிகர்கள் மத்தியில கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பெரிதளவில் எடுபடல அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. சம்பந்தமே இல்லாம சன் நியூஸ் எப்படி சீமானுக்கு சாதகமாக செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியவே வந்திருக்கு. இந்த அளவுக்கு சீமானை பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்னு சன் நியூஸை பார்த்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளே தற்போது கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் இந்த மாதிரி வீடியோக்கள் வரும்போது நாங்கள் கூட பெரிதளவில் சந்தோஷப்பட்டிருந்தோம் அப்படின்னும், ஆனால் இதற்கு பின்னணியில் முழுக்க முழுக்க விஜயை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் சீமானை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தெரியும் போது இந்த அளவுக்கு சீப்பாக இறங்கி உங்களால் வேலை செய்ய முடியுமா அப்படின்னு ரொம்பவே கேவலமாக இருக்கு அப்படின்னு சன் நியூஸ் குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் கூட பார்த்தீங்கன்னா பகிர்ந்திருக்காங்க. இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.